தமிழ்நாட்டின் மாபெரும் அறிவு திருவிழா, உலக வரலாற்றின் உன்னத தலைவர், நவீன தமிழ்நாட்டின் சிற்பி முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு சாதனைகளை போற்றும் வகையிலும், திராவிட இயக்கம் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு பவள விழா வரலாற்றை அடுத்த தலைமுறைக்கு கையளிக்கும் விதமாகவும் மாநில அளவிலான கலைஞர் நூறு வினாடி வினா போட்டி நடத்தப்பட்டது. அதன் தஞ்சாவூர் மண்டல அளவிலான இரண்டாம் சுற்று போட்டியில் நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்கள், பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோர் பங்கேற்று வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு முதல் பரிசு பத்து லட்சம் ரூபாய், இரண்டாம் பரிசு ஆறு லட்சம், மூன்றாம் பரிசு மூன்று லட்சம் என வழங்கி வாழ்த்தினார்கள். கிள்ளை மீடியா சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.